இன்ட்ரா V20 இந்த ரேட்டு யாராலும் தர முடியாது. சொன்னா நம்பவே மாட்டீங்க. ஒரு 4,30,000 கொடுத்துலாம். தமிழ்நாட்டில் 4 லட்சம் லோன் பண்ணி கொடுத்துலாம். இந்த ரேட்டு யாராலும் தர முடியாது. இது கம்மியாக தான் எடுத்தோன்றதுனால ஒரு 3,70,000 கொடுத்துலாம் வண்டியை. 3.80 4 லட்சம் வரைக்கும் தமிழ்நாடு லோன் பண்ணி கொடுத்துலாம். இன்ட்ரா V20 இந்த ரேட்டு யாராலும் தர முடியாது. தோஸ்து லோ பட்ஜெட் வேணும், லோ பட்ஜெட் வேணும் கேட்குறீங்க. இந்த வண்டியை ஒரு 4,40,000 கொடுத்துடலாம். 1,50,000 இந்த வண்டி கொடுத்துடலாம். ஒரு 1,75,000 கொடுத்துடலாம். 2.10க்கு யாராலும் தர முடியாது. சென்னையா இருந்தா 2 லட்சம் லோனே தருவாங்க உங்களுக்கு. இந்த ரேட்டுக்கு யாராலும் தர முடியாது. வன்மைக்காக சரவணா காசுல ஏதாவது பண்ணி இந்த வண்டி 2.10 கொடுத்துடலாம். ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ், ஒரு 2,50,000 கொடுத்துடலாம். வண்ண எனக்கு வணக்கம். சரவணா காசுலேருந்து சரவணன் பேசுறேன். இது சரவணா காசு எங்க இருக்குன்னா சென்னை ரெட்டேரி கொளத்தூர். கொளத்தூர்லேருந்து ஒரு 7 கிலோமீட்டர் தொலைவில் இருந்துருக்குது. வண்டி நம்ம என்னன்னு கேட்டீங்கன்னா டாடா ஏசி, தோஸ்து, பொலரோ, இன்ட்ரோ எல்லாமே இருக்கு. உங்களுக்கு என்ன வண்டி வேணுமோ நான் உங்களுக்கு பண்ணித்தரேன். அதே மாதிரி மெக்கானிக் கூட்டின்னு வந்து செக் பண்ணி பார்த்து எடுத்துங்க. நாங்கள் பழைய வாகனம் தான் விற்கிறோம். நீங்கள் நல்லா எங்களுக்கு தெரியாத இஷ்யூ கம்பல்சரி ஏதோ ஒன்று இருக்கும். இத்தனை வண்டி இருக்குன்னா அதில் ஒரு வண்டி இன்ஜின் கம்ப்ளைண்ட் இருக்கலாம், இல்லை சேசஸ் கம்ப்ளைண்ட் இருக்கலாம், கீர் பாக்ஸ் கம்ப்ளைண்ட் இருக்கலாம். எல்லாமே நல்லா இருக்குது அப்படின்னா நான் பொய் தான் சொல்லணும். நீங்கள் செக் பண்ணி பார்த்து எடுத்துங்க. நீங்கள் செக் பண்ணி டிடி வந்ததுக்கப்புறம் என்கிட்ட 100 கிலோமீட்டர் ஓட்டுங்க. அந்த 100 கிலோமீட்டர் என்ன இஷ்யூனா நான் பண்ணித்தரேன். சப்போஸ் அந்த 100 கிலோமீட்டர் ஓட்டி ஒரு பெரிய ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா அதை அப்படியே மாற்றி வேறு வண்டி உங்களுக்கு பண்ணித்தரேன். எடுத்துன்னு போயிட்டீங்கன்னா எந்த ரிஸ்க்காக இருந்தாலும் நீங்கள் தான் பார்த்துக்கணும். புக்கு சம்பந்தமாக எதுவாக இருந்தாலும் சரவணா காசு பொறுப்பேற்றுக்கோ. யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. ஃபோன் கண்டினியூஸாக வருது. ஒரு ஃபோன் வைக்கிறதுக்குள்ள 4 ஃபோன் வருது. ஆனால் என்னால் ஃபோன் ரெஸ்பான்ஸ் அந்த அளவுக்கு பண்ண முடியல. டிஸ்கிரிப்ஷனில் மேப் கொடுத்துருங்க, நேராக வந்துருங்க. நம்ம கிட்ட டாடா ஏசி 2018 19 எப்பவுமே 4 வண்டி இருக்கும். நீங்கள் என்கிட்ட இருக்கான்னு கேட்க வேண்டிய வேலையே கிடையாது. அதே மாதிரி லேட்டஸ்ட் வண்டி 22 23 எப்பயுமே ஒரு 5 வண்டி இருக்கும். தோஸ்ட் எப்பவுமே இருக்கும், பொலூரோ எப்பவுமே இருக்கும், இன்ட்ரா ஒரு 5 வண்டி எப்பவுமே இருக்கும். நீங்கள் நேரில் வந்து பாருங்க. அதே மாதிரி நேராக வந்து வண்டி வாங்குறாங்களோ வாங்கலையோ, நான் நேராக வரவங்களுக்கு மட்டும் தான் ரெஸ்பான்ஸ் பண்ண முடியும். ஃபோனில் இருந்தாலும் என்னால் தெளிவாக ரெஸ்பான்ஸ் பண்ண முடியாது. யாருன்னா வெளியூர்லேருந்து யாருன்னா வரீங்க அப்படின்னா எனக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்புங்க. டெய்லி ஒரு 8 மணி நான் ரிட்டன் கண்டிப்பாக நான் கால் பண்ணுவேன். பகலில் எப்போனா நான் ஃபோன் எடுக்கலைன்னா ஒரு 8 மணி ரிட்டன் கால் நான் கண்டிப்பாக பண்ணுவேன். ஒரே ஒரு வாய்ஸ் மெசேஜ் மட்டும் அனுப்புங்க. உங்களுக்கு என்ன வாகனம் தேவைன்றத ஒரு வாய்ஸ் மெசேஜ் மட்டும் அனுப்புங்க. ஒரு 8 மணிக்கு நான் உங்களுக்கு கால் பண்ணுறேன். மெக்கானிக் கூட்டினாங்க செக் பண்ணுங்க. என்னால் விவரம் என்ன வேணா பண்ணி தரேன், வந்து பாருங்க. இன்ட்ரா V10 2019 model, 3 மாதம் எஃப்சி, 3 மாதம் இன்சூரன்ஸ். இது கம்மியாக தான் எடுத்தோன்றதுனால ஒரு 3,70,000 கொடுத்துடலாம் வண்டியை. 3.80 4 லட்சம் வரைக்கும் தமிழ்நாடு லோன் பண்ணி கொடுத்துடலாம். இன்ட்ரா V10 இந்த யாராலும் தர முடியாது. ஒரு 3,70,000 கொடுத்துடலாம். 3.80 4 லட்சம் வரைக்கும் தமிழ்நாடு லோன் பண்ணி கொடுத்துடலாம். இன்ட்ரா V10 புதுசாக பாடி கட்டினது ஒரு 3.80 தமிழ்நாடு லோன் பண்ணி கொடுத்துடலாம். மெக்கானிக் கூட்டினாங்க செக் பண்ணுங்க. என்னால விவரம் என்ன பண்ண பண்ணி தரேன். இன்ட்ரா V20 இந்த ரேட்டு யாராலும் தர முடியாது. சொன்னா நம்பவே மாட்டீங்க. ஒரு 4,30,000 கொடுத்துடலாம். தமிழ்நாடு 4 லட்சம் லோன் பண்ணி கொடுத்துடலாம். இந்த ரேட்டு யாராலும் தர முடியாது. 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ். இன்ட்ரா V20 ஒரு 4.30 கொடுத்துலாம். 4 லட்ச ரூபா தமிழ்நாடு பண்ணி கொடுத்துலாம். மெக்கானிக் கூட்டினாங்க செக் பண்ணுங்க.
என்னால் உங்களுக்கு வர என்ன பண்ண பண்ணி தரேன். அதே மாதிரி நாங்கள் பழைய வாகனம் தான் விற்கிறோம். வச்சு நல்லா செக் பண்ணி எடுத்துங்க. உங்களுக்கு நான் என்ன ஃபேவராக பண்ணி தரேன்னா, வண்டி எடுக்கிறீங்களா, என்கிட்டயே ஒரு 100 கிலோமீட்டர் ஓட்டி பாருங்க. அந்த 100 கிலோமீட்டர் என்ன ப்ராப்ளம் பண்ணி தரேன். பெரிய ப்ராப்ளமா வண்டி விட்டுருங்க, டிடி கேன்சல் பண்ணி அடுத்த வண்டி எடுத்துங்க. மெக்கானிக் கூட்டு செக் பண்ணுங்க. என்னால் வர என்ன வேணா பண்ணி தரேன். இன்ட்ரா V10 இந்த ரேட்டுக்கு யாரால தர முடியாது. இன்ட்ரா V10 2021 model ஒரு 4,30,000 கொடுத்துடலாம். ஒரு 4 லட்ச ரூபா தமிழ்நாடு லோன் பண்ணி கொடுத்துடலாம். 4,30,000க்கு இந்த இன்ட்ரா V10 யாரால தர முடியாது. வண்ணம் நேர்களுக்காக 2021 மாடல், 2 வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு, ஒரு 4,30,000 கொடுத்துடலாம். 4,30,000க்கு இன்ட்ரா V10 2 வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். இன்ட்ரானாலே எல்லாம் 6 லட்சம் மேலே தான் வரும். வன்மேலுக்காக ஒரு 4.40 கொடுத்துடலாம். 2 வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ், ஒரு 4 லட்ச ரூபா தமிழ் லோன் பண்ணி கொடுத்துடலாம். மெக்கானிக் கூட்டுனாங்க, செக் பண்ணுங்க. என்னால் உங்க என்ன பண்ண பண்ணி தரேன், வந்து பாருங்க. தோஸ்து லோ பட்ஜெட் வேணும், லோ பட்ஜெட் வேணும் கேட்குறீங்க. இந்த வண்டியை ஒரு 4,40,000க்கு கொடுத்துடலாம். இது ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ், 2015 மாடல். தமிழ்நாட்டில் யாருமே எஃப்சி பண்ணி கொடுக்க முடியாத ரேட்டில் ஒரு 4.40 கொடுத்துடலாம். ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி 2014 4.40 கொடுத்துடலாம். ஒரு 4 லட்ச ரூபாலேருந்து 4.50 வரைக்கும் தமிழ்நாடு லோன் பண்ணி கொடுத்துடலாம். மெக்கானிக் கூட்டுனாங்க, செக் பண்ணுங்க. என்னால் உங்களுக்கு ஒரு என்ன பண்ண பண்ணி தரேன். நிறைய பேர் ஃபோன் பண்ணி என்ன சார் சும்மா இது ஃபேக்கா, வண்டி இல்லையே, லோ பட்ஜெட் வண்டி இல்லைன்னு சொல்லி கேட்குறீங்க. வீடியோ பார்த்துட்டு உடனே வந்தீங்கன்னா இந்த வண்டி இருக்கும். ஒரு 4,40,000 கொடுத்துடலாம். மெக்கானிக் கூட்டுனாங்க, செக் பண்ணுங்க. என்னால் உங்களுக்கு வர என்ன வேணா பண்ணி தரேன். அதே மாதிரி நாங்கள் பழைய வாகனம் தான் விற்கிறோம். நீங்கள் வச்சு ஏதாவது எங்களுக்கு தெரியாத இஷ்யூ கம்பல்சரி, இல்லை இன்ஜினோ இல்லை சேஸோ எங்களுக்கு தெரியாத இஷ்யூ கம்பல்சரி ஏதாவது ஒரு வண்டியில் இருக்கும். நீங்கள் செக் பண்ணுங்க, நல்லா இருந்துச்சுன்னா எடுத்துங்க. இன்கேஸ் நல்லா இல்லையா போயிடுங்க, நெக்ஸ்ட் டைம் வாங்க. மெக்கானிக் கூட்டு வாங்க, செக் பண்ணுங்க. என்னால் உங்களுக்கு வர என்ன பண்ண பண்ணி தரேன். டாடா ஏஸ் 2013 மாடலு, ரெண்டு ஓனரு, ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டு, ஒரு 2,50,000 வரும். சென்னை வந்தா 2.70 லோனே பண்ணி கொடுத்துலாம். மப்சல்னும் போது 2 ரூபாய் தான் லோன் கொடுப்பாங்க. மெக்கானிக் கூட்டின்னு வாங்க, செக் பண்ணுங்க. என்னால் உங்களுக்கு வர என்ன பண்ண பண்ணிவிடேன். டாடா ஏஸ் நார்மல் வண்டி 12, 13, 14 ரொம்ப டிமாண்டாக இருக்குது. 13 வண்டி வந்திருக்கு. 2013, ரெண்டு ஓனரு, ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு, ஒரு 2,50,000 கொடுத்துலாம். மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. என்னால் உங்களுக்கு அப்புறம் என்ன பண்ண பண்ணி தரேன். இது டாடா ஏஸ் ஹெச்டி வண்டி. இது மெகா எக்ஸல் ஒரு ஃபுட்ரக் வண்டி போட்டு கொடுத்துடலாம். 2018 மாடல், 16 மாசம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ், ஒரு 3,10,000 கொடுத்துடலாம். கூண்டு உள்ள inverter, battery, light setting, table, chair எல்லாமே போட்டு நீங்க வந்து வியாபாரம் மட்டும்தான் பண்ணணும். என்ன வியாபாரம் பண்ணணும்னு சொல்லுங்க. நான் அத்தோ பண்ண போறேன், இல்லை நான் ஹோட்டல் பண்ண போறேன், ஃபாஸ்ட் ஃபுட் பண்ண போறேன்னு சொல்லுங்க. உங்களுக்கு தேவையானது அனைத்தையும் நான் போட்டு தரேன். நிறைய பேர் கேட்குறீங்க, எனக்கு ஒன்று பண்ணிக்கணும். இந்த வண்டி மூலியமா நான் ஒரு வண்டி பண்ணி கொடுத்துறேன். ஒரு 3.10 கொடுங்க. ஒரு 3 லட்ச ரூபா தமிழ்நாடு பண்ணி கொடுத்துலாம். 16 மாதம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டு, கூண்டு, இன்வெர்ட்ரு, பேட்ரி, லைட் செட்டிங்கு எல்லாமே வந்துடும் உங்களுக்கு.
ஃபுல் லோன் பண்ணி நீங்கள் வந்து என்கிட்ட வியாபாரம் பண்ண போறேன்னு மட்டும் சொல்லுங்க. என்ன வியாபாரம் பண்ண சொல்லுங்க. நான் அத்தோ பண்ண போறேன், டிஃபன் பண்ண போறேன், இல்லை பிரியாணி பண்ண போறேன் சொல்ல உங்களுக்கு என்ன தேவையோ நாங்கள் அதில் பின்னாடி பண்ணி தரோம். சீட்டு, இன்டீரியல், பாடி எல்லாமே அருமையாக இருக்கும். உங்களுக்கு தமிழ்நாடு லோன் பண்ணி கொடுத்துலாம். மெக்கானிக் கூட்டினாங்க செக் பண்ணுங்க. என்னால உங்களுக்கு வர என்ன பண்ண பண்ணி தரேன், வந்து பாருங்க. வண்ணம் நேயர்களுக்காக இது மெகா வண்டி 2017 மாடல். இந்த ரேட்டு யாரால தர முடியாது. வண்ணம் நேயர்களுக்காக சரவணா காசு வந்து 1,50,000 இந்த வண்டி கொடுத்துடலாம். வண்டி வந்து நல்லா இருக்கும். 2017 மாடலு, எஃப்சி கிடையாது, இன்சூரன்ஸ் கிடையாது. திங்கிற வேலை ஒரு 10,000 ரூபாய் இருக்கு, நீங்கள் பண்ணிடுங்க. ஒரு 1,50,000 கொடுத்துடலாம். தமிழ்நாடு ஃபுல்லாக லோன்லாம் பண்ண முடியாது. நீங்கள் எஃப்சி பண்ணீங்கன்னா ஒரு 3 லட்சம் ரூபா வரைக்கும் லோன் பண்ணலாம். இந்த வண்டி வந்து ஒரு 1.5 லட்சத்துக்கு கொடுத்துடலாம். ஃபுட் வண்டி வேணும் அப்படின்றவங்களுக்கு இந்த வண்டி எடுத்துகிட்டு போங்க. இன்கேஸ் லோன் வேணாலும் எஃப்சி பண்ணாலும் நீங்கள் உங்கள் ஊரில் லோனே வாங்கிக்கலாம். ஒரு 1.5 லட்சம் தான் இந்த வண்டி கொடுத்துலாம். தமிழ்நாட்டில் யாருமே வந்து தர முடியாது. ஏதோ கம்மியாக தரதால உங்களுக்கு கம்மியாக கொடுக்குறேன். 1,50,000 கொடுத்துலாம். 2017 மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ் பாரு, ஒரு 1.5 லட்சத்துக்கு கொடுத்துலாம். லோ பட்ஜெட் வேணும், லோ பட்ஜெட் நிறைய பேர் கேட்டீங்க. மெகா எக்ஸல் ஒரு 1,75,000 கொடுத்துலாம். ரன்னிங் கண்டிஷனு 2017 மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ் பாரு, ஒரு 1,75,000 கொடுத்துலாம். பக்கத்தில் ஒரு மெகா இருக்கு, 2017 மாடல், ஒரு 1.5 லட்சத்துக்கு கொடுத்துலாம். எஃப்சி இன்சூரன்ஸ் பாரு. மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க. வண்டி ரன்னிங் வண்டி தான். சப்போஸ் ஃபுட் வண்டி வேணுன்றவங்களுக்கு இந்த வண்டி வாங்கிட்டு போயிட்டு நீங்கள் ஃபுட்டோட கன்வெர்ட் பண்ணிக்கலாம். மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க. என்னால் உங்களுக்கு என்ன பண்ண பண்ணி தரேன், வந்து பாருங்க. டாடா மெகா 2016 மாடலு, ஒரே ஓனரு, 10 மாசம் எஃப்சி, 3 மாசம் இன்சூரன்ஸ் வேண்டு, ஒரு 2,10,000 கொடுத்துடலாம். ஃபுட் ட்ராக் வேணுன்றவங்க இந்த வண்டி வாங்கிட்டு போய் நீங்கள் ஃபுட் ட்ராக்காக கன்வெர்ட் பண்ணிடலாம். 2.10க்கு யாராலும் தர முடியாது. சென்னையாக இருந்தால் 2 லட்சம் லோனே தருவாங்க உங்களுக்கு. இந்த ரேட்டுக்கு யாராலும் தர முடியாது. வன்மைக்காக சரவணா காசுலேருந்து ஏதாவது பண்ணி இந்த வண்டி 2.10 கொடுத்துடலாம். மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. என்னால் உங்களுக்கு என்ன பண்ண பண்ணி தரேன், வந்து பாருங்க. வாங்க. டாடா மேஜிக்கு நிறைய பேர் கேட்குறீங்க, மேஜிக் இருக்கா மேஜிக் இருக்கா நிறைய பேர் கேட்குறீங்க. அதனால ஒரு மேஜிக் ஒன்று வந்திருக்கு. 2010 மாடல் வண்டி, லைஃப் டாக்ஸ் வண்டி, 1 இயர் எஃப்சி, 1 இயர் இன்சூரன்ஸ், ஒரு 3.25 லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம். லைஃப் டாக்ஸ் வண்டி ஒரு 3.25 லட்ச ரூபாய்க்கு ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி நம்ம கையில் கொடுத்துடலாம். இன்டீரியர் நான் டயர் சூப்பராக இருக்கும். உள்ள இன்டீரியர் எல்லாம் புதுசாக வண்டி அது ஷோரூம் வந்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். லைஃப் டாக்ஸ் வண்டி ஒரு 3.25 லட்சத்துக்கு கொடுத்துடலாம். இன்ட்ரா V30 நம்ம கிட்ட 5 வண்டி இருக்கு. யார்கிட்டயுமே 5 வண்டி இருக்காது. எல்லாரும் ஏலத்துல எடுத்த வண்டி அந்த இடத்துல வச்சிருப்பாங்க. இது எல்லாமே கஸ்டமர் வண்டி தான். ஏலத்துல எடுக்க முடியல. ஏன்னா ஒரு இன்சூரன்ஸ் பண்ணாலும் ஓனர் ஆதார் கார்டு தேவைப்படுது. அதனால கஸ்டமர் எடுத்த வண்டி தான் இது. 2021 மாடல், 13 மாசம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட், ஒரு 6.25 லட்ச ரூபா கொடுத்துடலாம். இன்ட்ரா V30 mechanic கூட்டிட்டு வாங்க, செக் பண்ணுங்க. என்ன வர என்ன பண்ண முடியுதுல என்கிட்ட இன்ட்ரா V30 5 வண்டி இருக்கு. எல்லாமே கஸ்டமர் வாங்கின வண்டி தான். இன்னும் 4 வண்டி காட்டுறோம் பாருங்க. இன்ட்ரா V30 2021 model, ஒரே ஓனரு, 2 வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு, ஒரு 6.35 குத்தலாம். தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி குத்தலாம். மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. என்ன விவரம் என்ன பண்ண பண்ணி தரேன், வந்து பாருங்க. இன்டீரியர் பாடி தொட்டி எல்லாமே புதுசு வண்டி. இன்டீரியர் எல்லாமே பார்க்கறது நல்லா இருக்கும். பாடி வந்து புதுசாக கட்டின வண்டி இது. ஒரு சின்ன கிராச்சஸ் கூட இருக்காது வண்டி. வண்டி அருமையான வண்டி இது.